சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பதில் அத்தியட்சகராக பொறுப்பேற்று ஒரு யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பிரகண்டத்தையே ஏற்படுத்தி அது தொடர்பான பலவிதமான வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்திவிட்டு தன் மீதும் பலவிதமான விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறி செல்கிறார். அவர் வெளியேறி செல்வதற்கான பின்னணி என்ன என்பதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த விடயம்தான். இப்பொழுது அவர் வெளியேறி செல்லக்கூடிய இந்த காலப்பகுதியில் பேசப்படக்கூடிய விடயங்கள் என்ன, கடைசியாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ராமநாதன் அர்ச்சுனா விட்டு செல்லக்கூடிய செய்தி என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக நாங்கள் கருத்தில் எடுத்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த 15 நாட்களாக யாழ்ப்பாணத்தில் அல்லது தமிழ் பேசும் மக்களிடையே, இன்னும் சொல்ல போனால் இலங்கையினுடைய தேசிய அரசியலில் மிக முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயராக இருந்திருக்கிறது. அவர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் அத்தியட்சகராக பொறுப்பேற்று அது தொடர்பான அங்கிருக்கக்கூடிய குறை நிறைகள் தொடர்பாக தங்களுடைய முயற்சிகளை அதிக காலமாக மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அண்மை காலமாக ஏற்கனவே தன்னால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் எல்லாம் ஏறக்குறைய தோல்வியில் முடிவடைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சமூக வலைதளத்தின் ஊடாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் நிலவக்கூடிய குறைகள், அதற்கு காரணமானவர்கள், பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்பவற்றை பட்டியலிட்டு நேரலை மூலமாக மக்களை சந்தித்துக் கொண்டிருந்தார். இந்த விவகாரம் மக்கள் மத்தியில் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஒரே நேரத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என அதிகமாக இருந்து வந்திருந்தது. அந்த அடிப்படையில் மக்கள் அல்லது பெரும்பாலான மக்கள் அவருக்கு ஆதரவை வழங்கி இருந்தாலும் கூட அரச வைத்திய அதிகாரி சங்கத்தினுடைய அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய அல்லது வைத்தியர் ராமநாதனால் சுட்டி காட்டப்பட்டிருக்கக்கூடிய வைத்தியர்களிடமிருந்து அவர் மீது விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்த விவகாரம் அரசியல் ரீதியாக மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருந்தது. காரணம், சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய அபிவிருத்திக்காக ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட ஒதுக்கீடுகள், அதற்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய பணங்கள், அதன் மூலம் கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்கள், அந்த பொருட்களினுடைய இயங்கு தன்மைகள் என்பது தொடர்பாக மிக முக்கியமான கேள்விகள் சமூக வலைதளங்களிலும் அரசியல் மட்டத்திலும் நிர்வாக மட்டத்திலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டு இருந்தது. இது இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிரான முறைப்பாடுகள் கடந்த காலங்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அவருக்கு ஆதரவான போராட்டங்கள் மக்களால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. எது எப்படி இருந்தாலும் கூட ஒரு கட்டத்திற்கு பிறகு சமூக வலைதளங்கள் வாயிலாக அதிகமாக இயங்கி வரக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா மீது சில அதிருப்திகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக நான் ஒரு காணொலி செய்திருக்கிறேன். அதிலும் சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான், நிர்வாக ரீதியான செயற்பாடுகளை சமூக வலைத்தளங்களின் உதவியோடு மேற்கொண்டு அதனை வெற்றி பெற முடியுமா, அல்லது இதனை இன்னும் ஒரு வகையில் ஒரு டிப்ளோமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணி இருக்க வேண்டுமா என்பது போன்ற கேள்விகளும் விமர்சனங்களும் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தன. இவையெல்லாம் ஏற்கனவே நடந்த ஒரு விடயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளியேறி கொழும்பிற்கு செல்வதாக தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இப்பொழுது சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வேறு ஒரு வைத்தியர் பதில் அத்தியட்சராக கடமையேற்றிருக்கின்றார். நேற்றைய தினம் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த விடயம் தொடர்பாக நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இப்பொழுது சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பதில் அத்தியட்சராக இருக்கக்கூடியவரே தொடர்ச்சியாக அந்த பொறுப்பில் இருப்பார் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்திருந்தார். இதற்கு மேலதிகமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக 5 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அவர் நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தார். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த வழக்கிற்கு நீதிமன்றத்திற்கு சென்று வந்த பிறகுதான் அவருடைய குரல் படிப்படியாக மௌனிக்க ஆரம்பித்திருந்தது. அதற்கு முதல் ராமநாதன் அர்ச்சுனா பேசிய பொழுது இருந்த வீரியம், அதன் போது இருந்த கர்ச்சிப்பு அதற்கு பிறகு படிப்படியாக அடங்க ஆரம்பித்திருந்தமையை பொதுமக்கள் வெகுவாகவே உணர்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு அவர் வழங்கியிருந்த ஒரு சில பேட்டிகளில் இவ்வளவு மோசமான அரசியல்வாதிகளால் வழிநடத்தப்படக்கூடிய இந்த யாழ்ப்பாணம் மண்ணிற்கு இனிமேல் நான் வரப்போவதில்லை என்ற தீர்மானத்தோடு நான் வெளியேறி செல்ல போகிறேன் என நேற்றைய தினம் சில காணொளிகளிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். யாழ்ப்பாணம் மண்ணிற்கு வரக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டு நான் திரும்பி செல்வது இது இரண்டாவது தடவை. ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் என்னுடைய கடமை காலங்களில் இதே போன்றது ஒரு முடிவோடு நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளியேறி சென்றேன். இப்பொழுதும் அப்படி ஒரு முடிவோடு போவதாக இருக்கிறேன் என நேற்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா சில காணொலிகளில் கருத்து வெளியிட்டிருந்தமையை காணக்கூடியதாக இருந்த போதிலும் கூட இன்றைய தினம் அவர் வெளியேறி செல்கிறார். அவர் வெளியேறி செல்கின்ற பொழுது தன்னுடைய முகப்பு புத்தகத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு உருக்கமான பதிவை அவர் இட்டிருக்கின்றார். சில குட்பாய்கள் ஒரு சிறிய இதயத்திற்கு மிகவும் கனமானவை என்பது போன்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று தன்னுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சில வைத்தியர்களிடம் சென்று சொல்லுங்கள், சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய விடுதி இப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பது போன்ற சில சவால்களையும் அவர் விடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். அத்தோடு சேர்த்து நான் மண்ணையும் மக்களையும் விட்டு எங்கும் செல்ல போவதில்லை, மீண்டும் நான் நேசித்த மண்ணிடமும் மக்களிடமும் நான் திரும்பி வருவேன் என்கின்ற ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டு விட்டு அவர் செல்கின்றார். குறிப்பாக ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு இங்கு நிலவக்கூடிய அரசியல் சூழ்நிலை தொடர்பாக மிக முக்கியமான சில வெறுப்புகள் இருப்பதை நேற்றைய தினம் அவர் சில நேர்காணல்கள் வழங்கியிருந்த போது அந்த நேர்காணல்களில் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோருடைய பெயர்களை நேரடியாகவே குறிப்பிட்டு பொறுக்கிகள் அல்லது புள்ளிங்கோ போன்ற ஒரு சில தகாத வார்த்தைகளை பிரயோகித்து அவர் இந்த அரசியல் மீதும் அரசியல்வாதிகளின் மீதும் இருக்கக்கூடிய தன்னுடைய அதிருப்திகளை வெளியிட்டிருந்தார். இந்த வார்த்தை பிரயோகங்கள் சரியா பிழையா என்பதற்கு அப்பால் அவர் இந்த அரசியல் மீதும் அரசியல்வாதிகளின் மீதும் கொண்டிருந்த அல்லது கொண்டிருக்கின்ற அதிருப்தியை பலமாக பதிவு செய்திருக்கிறார். அவருடைய நம்பிக்கை நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது என்னவென்றால், அடுத்த தேர்தலில் மக்கள் இவர்களுக்கான ஒரு சரியான பாடம் படிப்பிப்பார்கள் என்பது போன்ற கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தார். இது அவருடைய நம்பிக்கை. அவருடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் தேர்தலின் போது மக்களினுடைய பொறுப்பு. இது தொடர்பாக நாங்கள் கருத்து செல்வதற்கு எதுவும் இல்லை. எது எப்படி இருந்த போதிலும் Ramanathan Archuna இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுகின்றார். அவருக்கு மேலும் சில பதவிகள் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் எப்படிப்பட்ட பதவிகள் வழங்கப்பட போகிறது, அவருக்கு வழங்கப்படக்கூடிய பதவிகளை வைத்துக் கொண்டு அவர் மக்களுக்கான எப்படியான சேவைகளை மேற்கொள்ளப் போகிறார், அல்லது இது போலவே முகப்புத்தகம் வாயிலாக தொடர்ச்சியாக நேரலைகளில் ஈடுபட்டு ஒரு கட்டமைப்புக்கு எதிராக தனிநபராக குரல் கொடுத்து எதுவும் பயனில்லாத ஒரு நிலையை அடைய போகிறாரா என்பது எல்லாம் எதிர்காலத்திடம் நாங்கள் விட்டுவிட வேண்டிய கேள்விகளாக இருக்கிறது. அவை தொடர்பாக அடுத்தடுத்த அப்டேட்கள் வரும்போது நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.